ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கங்க. தளபதி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தாவைக்கோட தலைவர் இவர். ஸோ இவர் வந்து அப்படின்னா பிஜேபியில் இணைய போகிறாரா அப்படின்னு கேள்வி வந்து சர்ச்சை வந்து இப்போ நான் இடத்துல வந்திருக்கு. நான் உண்மையாகவே பிஜேபி தான் அவர் பின்னாடி இருக்குன்றது வந்து இவரே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. என்னென்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டை தாங்க அகேன்ஸ்ட் பண்ணுவோம், சென்ட்ரல் கவர்மெண்ட் அகேன்ஸ்ட் பண்ண மாட்டோம் சொல்லிட்டு அவர் பேசிப்பார். நம்ம டார்கெட் ஃபுல்லாக சட்டமன்ற தேர்தல் மட்டும்தான். நம்ம வந்து பண்ண இவங்களை மட்டும் தான் நம்ம டார்கெட் பண்ணுவோம், டிஎம்கே மட்டும் தான் நம்ம டார்கெட், வேறு யாருமே நம்ம டார்கெட்டில் சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு டிஎம்கே அகேன்ஸ்ட் பண்ண யார் வந்தாலுமே நம்ம வரவேற்போம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவரோட கட்சியில் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி நிர்மல் குமார், ஸோ இவங்க டீமில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணியும் சரி அதிமுகவோட கூட்டணியும் சரி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சு தான் தாவைக்கில் இருக்காங்க. நேற்றைய பேச்சில் பார்த்துருப்பீங்க, நீங்கள் உங்களுக்காக நான் வந்து நிற்பேங்க, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நான் நிற்பேங்க அப்படின்னு சொல்லுவார். 40 பேர் கரூரில் சாகும்போது ஓடி போனவர் தான் இவர். இவர் கூட்டத்தில் இவரே ஓடி போய் டக்கு டக்குன்னு ஏர்போர்ட் போய் இவர் வீட்டுக்கு போனார். அப்புறம் வீட்டை லாக் பண்ணிட்டு வரவே இல்லை பனையூர்லேருந்து. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இவர். ஸோ யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் சரி, தற்கொலைகள் எவ்வளோ இருக்கணும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ லட்சங்கள் இருக்காங்கன்றதான் பார்க்கணும். ஸோ அந்தளவுக்கு விஜயின் பேர் வச்சாலே நாங்கள் ஓட்டு போட்டுருவோம், ஜெயிக்க வச்சிருவோம் சொல்கிறாங்க. ஸோ நாட்டுக்கு என்ன பண்ணியிருக்காரு தியாகியாப்பான்னு ஒன்றுமே இல்லை, சினிமாவில் நடிச்சிருக்காருங்க, என்டர்டெயின் பண்ணியிருக்காருங்க, மகிழ்ச்சிருக்காருங்க. ஸோ அதனால் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு இவர் தீய சக்தி மற்றவங்க பார்த்து சொல்கிறாரு, இவர் ஏதோ தூய சக்தியை சொல்கிறாரு. இவர் தூய சக்தியில் எத்தனை பேர் இறந்தாங்கன்றது பார்த்தீங்கன்னா 40 பேர் கிட்ட இருந்துருப்பாங்க. அந்த தீய சக்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து இளைஞரணி மாநாடுன்னு ஒன்று கனெக்ட் பண்ணி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஆக்சிடென்ட்டில் இறந்தார் அப்படின்ற மாதிரி அங்கே ஒன்று ஒரு விக்கெட் தான், இங்கே 40 விக்கெட் கிட்ட போயிருக்கு. ஸோ இவர் வந்து தூய சக்தி, அவங்க தீய சக்தி சொல்கிறாரு. ஸோ என்னென்னு பார்த்துக்கோங்க, ஏன்னா மக்கள் அவ்வளோ முட்டாள் இல்லைன்னு நினைக்கிறேன். விஜய் பிளைண்டாக போகாதீங்க. நார்த் இந்தியா வந்து ஆந்த் பக் சொல்லுவாங்க, ஆந்த் பக்னா பிளைண்ட் டிவோட்டி சொல்லுவாங்க. லைக் அங்கே வந்து என்ன கலவர் நடந்தாலும் என்ன விஷயம்னாலும் பிஜேபி பிஜேபி பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனமான கூட்டம் அவங்க உருவாயிருச்சு. அங்கே மதவெறியில் உருவான கூட்டம், இங்கே வந்து எது வெறியில் உருவான கூட்டம்னா ரசிகர் வெளியில் சினிமா முகத்தில் உருவான கூட்டம். ஸோ அந்த கூட்டம் வந்து ரொம்ப டேஞ்சரஸு, இந்த கூட்டமும் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸு. ஸோ உண்மையாக விஜய் வந்து ஆபத்தானவர் தான் தமிழ்நாடுக்கு. ஸோ அதனால் மக்கள் நீங்கள் வந்து, நானும் ஒரு காலகட்டத்தில் அப்படி தாங்க இருந்தேன். பார்க்கும்போது எதுக்கு நம்ம இங்கே சப்போர்ட் பண்ணோம், இங்கே யார் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணல. அவங்களோட மேடை பேச்சு பயராக இருக்கும், மாசாக இருக்கும், ஆனால் ரியாலிட்டியில் அவங்க வெறும் தமாஸ் தான் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். மேலும் இந்த மாதிரி தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய தொடர்ந்து நல்ல விஷயங்களை பற்றி பேசலாம்.